வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் அதிகம் களமிறங்கும் சுயேட்சை குழுக்களால் வாக்குப்பிளவு அபாயம். மட்டக்களப்பில் மட்டும் இதுவரை ஏழு குழுக்கள் போட்டிக்களத்தில். தேர்தல் களத்திலிருந்து தொடர்ந்தும் விலகும் தமிழ் அரசியல்வாதிகள். கிழக்கில் தமிழர்களின் பிரதிநிதித்துவத்துக்காக எந்த விட்டுக் கொடுப்புக்கும் தயார் என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். ராஜபக்சர்களின் கருப்பு பணத்தை மீட்குமாறு அனுரகுமாரவுக்கு நாமல் சவால். தேர்தல் பரப்புரை மேடைகளில் முழங்கிய விடயத்தை நடைமுறைப்படுத்துமாறும் சீண்டல். வடமாகாணத்துக்கு புதிய குறைகள் முறைமையை உருவாக்கிய புதிய ஆளுநர். ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை மக்கள் முறையிடவும் அழைப்பு. தமிழகத்தில் சத்குருவின் ஈஷா மையத்தில் இரண்டாவது நாளாகவும் சோதனை. பாலியல் உட்பட்ட குற்றவியல்களில் தயாராகும் அறிக்கை. ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸுக்கு இஸ்ரேல் தடை. ஈரானிய ஏவுகணை தாக்குதலுடன் லெபனான் மீதான தரைவழி நகர்வில் கடும் மோதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் அடுத்த மாதம் பதினான்காம் திகதி இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கு இதுவரை கட்டுப்பணத்தை செலுத்திய முப்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்களில் சுமார் அரை பங்கு குழுக்கள் தமிழர் தாயக பகுதியை பிரதிநிதித்துவம் செய்வது உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் அதிக சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்திய மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் பதிவாகியுள்ளது.
ஸ்ரீலங்காவின் பொதுத் தேர்தலை மையப்படுத்திய வேட்புமனு தாக்கல் நடவடிக்கைகள் நாளை மறுதினம் நான்காம் திகதி முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை இடம்பெற உள்ள நிலையில் தற்போது கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தமது கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இதுவரை நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்திய நிலையில் அவற்றில் அதிகமான சுயேட்சை குழுக்கள் வடக்கு கிழக்கை மையப்படுத்தியவை என ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு சுயேட்சை குழுக்களும், யாழ்ப்பாணத்தில் நான்கு சுயேட்சை குழுக்களும், திருமலையில் மூன்று சுயேட்சை குழுக்களும் களமிறங்கியுள்ளன. மட்டக்களப்பில் அதிகளவு சுயேட்சை குழுக்கள் களமிறங்குவதால் எதிர்வரும் தேர்தலில் வாக்குகள் பிரிக்கப்பட்டு அதனால் தமிழர் பிரதிநிதித்துவ தெரிவிற்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்ற அச்சங்களும் தலையெடுத்துள்ளன. இந்த முறை தென்னிலங்கையில் புதிய ஈர்ப்பு ஒன்றை ஏற்படுத்திய ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வடக்கு கிழக்கிலும் ஆதரவை திரட்டுவதற்கான முயற்சிகள் இடம்பெறும் நிலையில் சுயேட்சை குழுக்களின் களமிறக்கமும் இடம்பெற்றுள்ளது.
இந்த நிலையில் திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் தமிழரை பிரதி பிரதிநிதித்துவத்தினை உறுதிப்படுத்திக் கொள்ள தமிழ் கட்சிகளுடன் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாக டெலோ கட்சி தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மாவட்ட ரீதியான பிரதிநிதித்துவத்தினை நிலைநிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் இன்று திருகோணமலையில் இடம்பெற்ற போது எந்தவொரு விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
அம்பாறை மாவட்டங்களிலே எங்களுடைய பிரிந்தே இருப்பதன் ஊடாக எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு அபாயம் இரண்டு மாவட்டங்களிலும் இருக்கிறது. மக்களும் இந்த பிரிந்து செல்லுகின்ற சூழ்நிலை பொது அமைப்புகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழீழ விடுதலை இயக்கம் இந்த அம்பாறையிலும் திருகோணமலையிலும் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே இரண்டு மாவட்டங்களும் பிரதானமாக இருக்கின்றபடியால் மக்களுடைய பிரதிநிதிகள் இந்த பிரதேசத்திலே இல்லாது போகாமல் இருப்பதற்காக எல்லோரும் முரணியிலே வர வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் எட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு ஒற்றுமையான அணியாக செயல்பட வேண்டும் என்ற ரீதியிலே எங்களுடைய தீர்மானம் எடுக்கப்பட்டது.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என முன்னாள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். திறமைமிக்க இளைஞருக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார்.
திறமை மிக்க இளையோருக்கும் புதியவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டுமெனும் நோக்கில் பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன், சி வி விக்னேஸ்வரன் ஆகியோர் இவ்வாறான காரணத்தை கூறி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்திருந்தனர். இந்த நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தான் போட்டியிடவில்லை என தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தெற்கிலுள்ள சிங்கள மக்கள் அரசியல் மாற்றம் ஒன்றினை எதிர்பார்த்திருந்தனர் என்பதையே புலப்படுத்தியதன் விளைவாகவே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். அதுபோல வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் புதிய மாற்றம் ஒன்றை எதிர்பார்க்கின்றனர். அந்த மாற்றம் புதியவர்களையும் இளையோரையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதாகும். மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கும் இந்த மனமாற்றத்திற்கு தாம் தடையாக இருக்க முடியாது என்றும் அதற்கு வழிவிட வேண்டியது தவிர்க்க முடியாதது என்றும் கூறியுள்ளார். அதன்படி மக்களின் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு மாற்றத்திற்கு வழிவிட தான் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மேலும் வன்னி மாவட்டத்தில் அரசியல் தெளிவுள்ள ஆளுமை மிக்க இளம் தலைவர்களை வன்னி மக்கள் தேர்வு செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவார்கள் என தான் நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கூட்டணி அமைக்காது தனித்து போட்டியிடும் என அந்த கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு கொழும்பு உள்ளடங்கலாக ஒன்பது மாவட்டங்களில் தேர்தலில் போட்டியிடவுள்ளதாகவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மக்கள் தான் ஈபிடிபி, ஈபிடிபி தான் மக்கள். அந்த வகையில் எங்களுடைய கூட்டு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல நாங்கள் சுயலாபங்களுக்காக வேறு கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பொறுப்புகளுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற இபிடிபியினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம். யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லிக்கல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்ததுதான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல வன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் வன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த அஞ்சு மாவட்டங்கள்லையும், அதுபோல கிழக்குல திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக ஒன்பது மாவட்டங்களில் இந்த முறை ஈபிடிபி போட்டி போடுகின்றோம்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளித்தவர்கள் தம்முடன் இணையுமாறு ஐக்கிய மக்கள் கூட்டணி மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அடுத்த நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை ஐக்கிய மக்கள் கூட்டணி பெறுமாயின் அனுரகுமார திசாநாயக்கவுடன் முரண்படப் போவதில்லை எனவும் நிறைவேற்று அதிகார ஒழிப்பு, ஊடகவியலாளர் படுகொலை மற்றும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கொண்டிருக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு எங்களது மனப்பூர்வ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். கட்சி பேதங்களை மறந்து செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கத்தை அமைக்கும் சந்தர்ப்பத்தை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கு வழங்கும்படி மக்களை நாங்கள் கோருகிறோம். முரண்படாத, சண்டையிடாத, குரோதமில்லாத, சினமில்லாத, வெஞ்சினமில்லாத நாட்டை காக்கும் ஒரு அரசாங்கத்தை அமைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அரசாங்கத்துக்கு நியாயமான நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக தயாராக இருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் பிரதிப்படுத்த தமிழ் புல கூட்டணி பிரதிப்படுத்தக்கூடிய தமிழ் பேசும் மக்களை பிரதித்து கொண்டு பார்த்தால் வாழ்வாதார காணி வேண்டும், காணி வழங்குங்கள். மூலமாகத்தான் அவர் முழுமையான இலங்கையராக மாற முடியும். காணாமல் போன மக்களின் குடும்பங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று நாள் பார்த்தால் உலக குழந்தை தினத்தன்று நான் அனு நான் அனுரவை நாள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு காடையன் உள்ளே நுழைந்து அந்த தாய்மார்களை மிரட்டியிருக்கிறார். நாங்கள் அரசியல் அடிப்படையிலே அது உங்களால் தான் என்று சொல்ல வரவில்லை, அப்படி அல்ல. அவர் சொல்கிறார், உங்களால் பாருங்கள், உங்கள் பேரை பயன்படுத்துகிறார் பாருங்கள், கண்டுபிடி நடவடிக்கை எடுங்கள். அவருக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள், சதிப்பட்ட மக்களின் இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். யுத்தம் இல்லை, பொழுது யுத்தம் இல்லை, விடுவிக்கப்பட வேண்டும். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதுபோல மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துங்கள் என்ற இன்றிருக்கிறோம். நாளை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அரசாங்கம் அமைக்கும் பொழுது ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட் என்ற முறையிலே பொறுப்புள்ள அரசாங்கமாக செயல்பட தயாராக இருக்கிறோம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏழு நாடுகளின் தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளை இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்தியா மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட ஏழு நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களை சந்தித்த ஜனாதிபதி அபிவிருத்தி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நாளை மறுதினம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ள நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்தியாவிற்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதற்கு இந்திய உயர்ஸ்தானிகர் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன் இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு சகல வழிகளிலும் ஆதரவளிக்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் கூறினார். பிராந்தியத்தில் அமைதியான மற்றும் நிலையான நாடாக இலங்கை வெளிப்படுவதை காண்பதே தமது நாட்டின் எதிர்பார்ப்பு எனவும் சந்தோஷ் ஜா குறிப்பிட்டார். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவையும் நெருக்கத்தையும் நினைவு கூர்ந்த இந்திய உயர்ஸ்தானிகர் சகோதர நாடுகள் என்ற வகையில் இரு நாடுகளுக்கும் இடையில் தொடர்ச்சியான மற்றும் நிலையான நட்பை பேணி முன்னேறுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். ஊழலுக்கு எதிராக திறம்பட போராடுவதற்கு அரசாங்க கட்டமைப்புகளை எண்ணியல் மயமாக்குவதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய இந்திய உயர்ஸ்தானிகர் இலங்கை ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள ஊழல் எதிர்ப்பு திட்டத்தையும் பாராட்டினார். மேலும் எண்ணியல் மயமாக்கல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கைக்கு ஆதரவளிக்க இந்தியா தயாராக இருப்பதாக உயர்ஸ்தானிகர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அண்ட்ரூ பேட்ரிக் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது இந்த சந்திப்பின் முக்கியமான விடயமாக கருதப்பட்டுள்ளது. உயர்ஸ்தானிகர் அண்ட்ரூ பேட்ரிக் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றமைக்காக வாழ்த்து தெரிவித்ததோடு இலங்கையின் ஜனாதிபதியாக திசாநாயக்க ஆட்சி அமைப்பதற்கு பிரித்தானிய அரசாங்கத்தின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் சார்ல்ஸ் மன்னர், பிரித்தானிய பிரதமர் சேர் கெயர் ஸ்டார்மர் ஆகியோரின் பிரத்யேக வாழ்த்துச் செய்திகளையும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் கையளித்தார். நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இலங்கையின் முயற்சிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என உறுதியளித்த உயர்ஸ்தானிகர் கல்வித்துறை உறவுகளின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். அதேபோல சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்தின் உதவி கிட்டும் என உறுதியளித்தார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவனுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் கொழும்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்த ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் இலங்கையுடனான தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொள்ள அர்ப்பணிப்பதாகவும் உறுதியளித்தார். சமுத்திர பாதுகாப்பு எல்லை நிர்ணயம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இலங்கைக்கு ஆஸ்திரேலியா தொடர்ச்சியான ஒத்துழைப்புகளை வழங்கும் என்றும் கூறினார். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்திற்கு ஆஸ்திரேலியாவின் உதவி கிட்டும் என்றும் இலங்கைக்குள் நேரடி முதலீடுகளை ஊக்குவிக்க ஆஸ்திரேலியா விருப்பத்துடன் இருப்பதாகவும் உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். அதேபோல் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பலப்படுத்திக் கொள்ளும் தீர்மானம் மிக்க காரணியாக விளங்கும் பொருளாதார வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தினார். இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கு தனதும் கனேடிய அரசாங்கத்தினதும் மக்களினதும் மனப்பூர்வமான வாழ்த்து தெரிவித்த கனேடிய தூதுவர் ஊழலை ஒழித்து நாட்டில் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதில் அனுரகுமார திசாநாயக்கவின் அர்ப்பணிப்பையும் பாராட்டினார். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுக்கும் கனேடிய அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் உயர்ஸ்தானிகர் உறுதியளித்தார். சீன மக்கள் குடியரசின் தூதுவர் கி சென் காங் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் வெற்றிக்கு மனப்பூர்வமான வாழ்த்து தெரிவித்த தூதுவர் இலங்கையின் எதிர்கால செயற்பாடுகளுக்கு சீனா முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் சீன அரசாங்கத்துடனான இருதரப்பு உறவுகளை மேலும் பலப்படுத்த அர்ப்பணிப்பதாகவும் உறுதியளித்தார். இலங்கையின் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் அபிவிருத்திக்கு ஒத்துழைக்கும் வகையில் பிரதான வர்த்தக கடன் வழங்குனர் மற்றும் இருதரப்பு கடன் வழங்குனர் என்ற வகையில் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாகவும் சீன தூதுவர் ஜனாதிபதியிடம் உறுதியளித்தார். ஊழலற்ற சிறந்த ஆட்சியை உருவாக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பானிய அரசாங்கம் பூரண ஆதரவை வழங்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோசி கிதேயாக்கி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டதுடன் எதிர்காலத்தில் இரு நாடுகளும் நட்பு நாடுகளாக நெருக்கமாக பணியாற்றவும் உடன்பாடு காணப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழலற்ற மற்றும் சிறந்த ஆட்சியை உருவாக்குவதில் கவனம் செலுத்தியிருப்பது தொடர்பில் ஜப்பானிய தூதுவர் பாராட்டு தெரிவித்ததுடன் அந்த வேலை திட்டத்திற்கும் ஜப்பான் பூரண ஆதரவை வழங்கும் எனவும் உறுதியளித்தார். ஜெய்கா நிதியத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய விஸ்தரிப்பு மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பு டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் போன்ற திட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் தெளிவுபடுத்தினார். அத்துடன் இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் ஜப்பானிய மொழியை கற்கவும் ஜப்பானில் தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கும் இலங்கைக்கு சந்தர்ப்பம் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
இலங்கை ரூபாவிற்கு எதிரான டொலரின் பெறுமதி பதினைந்து மாதங்களின் பின்னர் முன்னூறு ரூபாயை விட குறைவடைந்துள்ளது. ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் தரவுகளின் பிரகாரம் அமெரிக்க டொலரின் விற்பனை விலையானது இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஐந்து சதமாகவும் கொள்விலை இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் முப்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன் பிரகாரம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் திகதிக்கு பின்னர் டொலரின் பெறுமதியானது முன்னூறு ரூபாயை விட குறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சவினரின் ஆட்சி காலத்தில் திருடப்பட்ட பல பில்லியன் டொலர்களை வெளிநாடுகளில் மறைத்து வைத்துள்ளதாக முன்வைத்த குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது கட்சியைச் சேர்ந்த பெண் உறுப்பினர் ஆகியோர் முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பான காணொலியை வெளியிட்டு அவர் இந்த கருத்தினை பதிவிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பாக தேர்தல் மேடைகளில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. குறிப்பாக ஊடகவியலாளர்களின் கொலைகள் மற்றும் பொது சொத்துக்களை திருடி வெளிநாடுகளில் மறைத்து வைத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது வெளிகளில் நேரடியான குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்தார். அந்த வகையில் உகண்டா, சீசல்ஸ், பிரவுன்ஸ்வில்லின் மாத்திரமல்லாமல் மெதமுன மற்றும் கொள்ளுப்பட்டி பகுதிகளில் பொதுமக்களின் திருடப்பட்ட சொத்துக்கள் ராஜபக்சவினரிடம் உள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க கூறும் காணொலியை நாமல் ராஜபக்ஷ இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரான சட்டத்தரணி நிலாந்தி கொட்டாச்சியும் உகண்டாவில் எங்களிடம் இருந்து திருடப்பட்ட பணம் இருக்கிறது, அதை நாங்கள் பெற வேண்டாமா என தேர்தல் பரப்புரைகளின் போது கேள்வி எழுப்புவதும் நாமல் ராஜபக்ஷ வெளியிட்ட காணொலியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் உகண்டாவிலும் ஏனைய நாடுகளிலும் பில்லியன் கணக்கான டொலர்களை தாம் பதுக்கி வைத்ததாக பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டுகின்றனர் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ குறித்த காணொலியின் கீழ் பதிவிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டிய காலம் வந்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேரடியாக சவால் விடுத்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நிதி நிலைமையை ஆராய்ந்த பின்னர் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் சம்பள அதிகரிப்பு முறை தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருந்த நிலையிலேயே அவர் இதனை கோரியுள்ளார்.
පහුගිය කාලේ පුරාවට.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் சம்பள அதிகரிப்பு குறித்து அமைச்சரவை தீர்மானித்திருந்தது. அதற்கமைய பணத்தை ஒதுக்க வேண்டும். நிதி ஒதுக்கீடு செய்ய வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்ய வேண்டும். புதிய அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படும். எனவே எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நாட்டின் நிதி நிலைமையை மீளாய்வு செய்து இவ்வாறான சம்பள அதிகரிப்பிற்கு செல்ல முடியுமா, முடியாத பட்சத்தில் அடுத்த வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்யும் போது எந்த அளவில் எந்த கட்டங்களில் செய்யலாம் என்பதை முடிவு செய்ய வேண்டும். நாட்டின் நிதி நிலையை மீளாய்வு செய்த பின்னர் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான முறை குறித்தும் தீர்மானிக்கப்படும்.
வடக்கு மாகாணத்தில் விவசாயத்தில் இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் தேவை என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். விவசாயத்துக்கு பேர் போன வடக்கு மாகாணம் தற்போது வீழ்ச்சியடைந்து வருவதால் நவீன விவசாய யுத்திகளை கையாள வேண்டுமென ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி விவசாய கண்காட்சியினை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மக்கள் விவசாய குடும்பங்கள் விவசாயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எமது பிரதேசம் வந்து விவசாயத்துக்கு ஏற்பட்ட ஒரு பிரதேசம்தான். ஆனால் பல அழிவுகளை பல இடப்பெயர்வுகளை ஏற்பட்டு மிகவும் அழிந்து போயிருக்கின்ற எமது பிரதேசத்திலே அந்த விவசாயிகளது வாழ்வாதாரம் மிகவும் உயர வேண்டும், அவர்களுடைய நில உயர வேண்டும் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாயும் இருக்கின்றது. அதற்கு அவர்களுக்கு நாங்கள் வருகின்ற காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப நவீன முறைகளை நாங்கள் புகுத்த வேண்டி இருக்கின்றது. நாங்கள் நவீன முறைகளை புகுத்த விட்டு புகுத்தாமல் விட்டிருந் விட்டால் அந்த அவர்கள் அவர்களுடைய உற்பத்திகள் வந்து பெருமளவிலே வீழ்ச்சியடையும். அவர்கள் அவர்கள் தங்களுடைய விவசாய தொழிலே கைவிட்டு விடுவார்கள். பல வேளைகளிலே நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அல்லது எனக்கு நாங்கள் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் பல பேர் வந்து சொல்வார்கள், அவர்கள் முதல் முதலாவது முக்கியமான பிரச்சனை சந்தைப்படுத்தல் தான். சந்தைப்படுத்தல் தான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. அவர்களுக்கு சில பயிர்களை விலை கூடியதென்று செய்வார்கள். அது அந்த அந்த நேரம் அவர்களுக்கு விலைகள் குறைந்த உடனே பிறகு அவர்கள் அந்த பயிரை கைவிட்டு விடுவார்கள். இவ்வாறான ஒரு நிலை, ஒரு நியாயமான விலையிலே அவர்களுக்கு அந்த சந்தை சந்தை வாய்ப்பு அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. பிரச்சனை கூடுதலாக இளைஞர்கள் அதில் ஈடுபடுவதில்லை. மிக கூடுதலாக எமது இளைஞர்கள் கூடுதலாக சோம்பேறிகளாக இருக்கத்தான் விரும்புகிறார்களே, அந்த விவசாயத்திலே ஈடுபட வேணும் என்று மிக குறைவு மிக குறைவானவர்கள் தான் ஈடுபடுகிறார். அதிகமாக எல்லா இடங்களிலும் விவசாயம் செய்கிற இடங்களிலே போய் பார்த்தா தெரியும், கூடுதலான வயதானவர்கள் தான் அதில் கூடுதலாக ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்து கொள்ளும் அவருடைய வருமானம் உயர்த்தப்பட வேண்டும். அதுக்காக இவ்வாறான அந்த கண்காட்சிகள் மிகவும் இந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப இவ்வாறான கண்காட்சிகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும்.
வடமாகாண மக்கள் தமது பிரச்சினைகளை நேரடியாக ஆளுநரிடம் முறையிடும் வகையிலான புதிய பொறிமுறையொன்றை வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் உருவாக்கியுள்ளார். இந்த புதிய பொறிமுறையினூடாக வடமாகாணத்தில் இடம்பெறும் ஊழல், மோசடிகள், வன்கொடுமைகள், நிர்வாக ரீதியான பிரச்சினைகள் என்பன தொடர்பில் பொதுமக்கள் ஆளுநரிடம் நேரடியாக முறையிட முடியும் என ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது.
வடக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் பி எஸ் எம் சால்ஸ் தனது பதவிக்காலத்தில் அபயம் என்ற பெயரில் செயற்பட்டு வந்த குறிக்கோள் வலையமைப்பின் செயற்பாடுகள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை முதல் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் முதல் வடக்கு மாகாண பொதுமக்களின் குறைகளை ஆளுநரிடம் நேரடியாகவோ அல்லது தொலைபேசி ஊடாகவோ தெரிவிக்கும் வகையில் புதிய பொறிமுறை ஒன்றை ஆளுநர் வேதநாயகன் ஆரம்பித்து வைத்துள்ளார். அதன்படி பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று இருநூற்றி இருபத்தி ஒன்று தொன்னூற்று மூன்று எழுபத்தி ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று இருநூற்றி இருபத்தி ஒன்று தொன்னூற்று மூன்று எழுபத்தி ஆறு என்ற தொலைபேசி இலக்கங்களின் ஊடாக வடமாகாண மக்கள் வடமாகாணத்தில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள், வன்கொடுமைகள், நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை முறையிட முடியும் என ஆளுநர் செயலகம் தெரிவித்துள்ளது.
யாழ் பல்கலைக்கழக பதினைந்து ஆசிரியர்களால் வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றுக்கு எதிராக யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டி கருத்து சுதந்திரத்தினை இல்லாதொழிக்கும் செயற்பாடுகளாக அமைந்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான கோழைத்தனமான செயற்பாடுகளின் பின்னால் உள்ளவர்களின் அநாகரிகமான நடவடிக்கைகளால் தாங்கள் மாத்திரமன்றி பல்கலைக்கழகமும் இழிவு இழிவுபடுத்தப்படுவதாக அவர்கள் கூறியுள்ளனர். யாழ் பல்கலைக்கழகத்திற்கு களங்கத்தினை ஏற்படுத்தியுள்ள இவ்வாறான அநாகரிகமான செயற்பாட்டினை யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதுடன் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடுபவர்களை இனங்கண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு பல்கலைக்கழக நிர்வாகத்தின் ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இறப்பர் துண்டுகள் என கூறி சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படவிருந்த செம்பு கம்பி கொண்ட கொள்கலன் ஒன்று ஸ்ரீலங்காவின் சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்க திணைக்கள பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான சோதனையை தொடர்ந்து இந்த ஏற்றுமதி கொள்கலன் கைப்பற்றப்பட்டது.
ஸ்ரீலங்கா சுங்க திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களில் இந்த கொள்கலன்களில் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்காக பன்னிரண்டாயிரம் கிலோகிராம் ரப்பர் துண்டுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கொள்கலன்களை பரிசோதித்த போது அதில் எண்ணாயிரத்து நானூற்று நாற்பது கிலோகிராம் செப்பு கம்பிகள் இருந்தமை தெரிய வந்துள்ளதுடன் அதன் பெறுமதி இருபத்தி ஐந்து மில்லியன் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை சுங்க அதிகாரிகளின் அதிரடி சோதனையால் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு ஏற்பட இருந்த எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் வரி இழப்பு தடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
வடமாகாண விவசாய திணைக்களத்தின் ஒழுங்கமைப்பில் சூழல் நேய நிலைபேறான விவசாய யுகம் நோக்கி எனும் தொனிப்பொருளிலான விவசாய கண்காட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் விவசாய கண்காட்சி இடம்பெற்றது. மூன்று நாட்கள் இடம்பெறவுள்ள குறித்த கண்காட்சியினை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் இன்று ஆரம்பித்து வைத்தார். இதன்போது இயற்கை விவசாயம், கால்நடை வளர்ப்பு, சிறுதானியங்கள், பயிர் உற்பத்திகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விவசாய செயல்முறைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்து ஐந்தாவது பிறந்த தின கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதன்போது காந்தியம் ஏடு வெளியிட்டு வைக்கப்பட்டு அதன் பிரதி அனைவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் மிதிவண்டி பவனியொன்றும் மேற்கொள்ளப்பட்டது. வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் அமைந்துள்ள பயன்பாடற்ற கட்டடங்கள் நகரசபையால் இடித்து அகற்றப்பட்டுள்ளன. குறித்த இடத்தில் வாகன தரிப்பிடம் ஒன்று அமைக்கப்படவுள்ளதாக நகரசபை செயலாளர் தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகள் அமைப்பின் சட்ட பணிப்பாளராக சட்டத்தரணி சி எம் ஹலீம் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனமானது அம்பாறை நற்பிட்டிமுனை கிராமத்திற்கு பெருமை சேர்ப்பதோடு எதிர்கால கல்விப்புல பாராட்டுகளுக்கு உறுதுணையாகவும் அமையும் என மக்கள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் அதிகம் களமிறங்கும் சுயேட்சை குழுக்களால் வாக்குப்பிளவு அபாயம். மட்டக்களப்பில் மட்டும் இதுவரை ஏழு குழுக்கள் போட்டிக்களத்தில். தேர்தல் களத்திலிருந்து தொடர்ந்தும் விலகும் தமிழ் அரசியல்வாதிகள். கிழக்கில் தமிழர்களின் பிரதிநிதித்துவத்துக்காக எந்த விட்டுக் கொடுப்புக்கும் தயார் என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். ராஜபக்சர்களின் கருப்பு பணத்தை மீட்குமாறு அனுரகுமாரவுக்கு நாமல் சவால். தேர்தல் பரப்புரை மேடைகளில் முழங்கிய விடயத்தை நடைமுறைப்படுத்துமாறும் சீண்டல். வடமாகாணத்துக்கு புதிய குறைகள் முறைமையை உருவாக்கிய புதிய ஆளுநர். ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை மக்கள் முறையிடவும் அழைப்பு. தமிழகத்தில் சத்குருவின் ஈஷா மையத்தில் இரண்டாவது நாளாகவும் சோதனை. பாலியல் உட்பட்ட குற்றவியல்களில் தயாராகும் அறிக்கை. ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸுக்கு இஸ்ரேல் தடை. ஈரானிய ஏவுகணை தாக்குதலுடன் லெபனான் மீதான தரைவழி நகர்வில் கடும் மோதல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.